பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜியும் மீனாவும் ஒன்று சேர்ந்து தான் இந்த விஷயத்தை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டாங்க. மீனாவோட உதவியோட தான் இந்த ராஜி டியூஷன் எடுக்கலாம் போயிருக்கா. வீட்டில் உள்ள பெரியவங்க பேச்சை மீறி இந்த ராஜி இப்படி போனதால் இந்த ராஜியோட அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் ரொம்பவே அவமானப்பட்டு நின்னாச்சு அப்படின்னு இங்கே ரொம்பவே பாண்டியன் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கிடையில் கோமதியும் இதுக்கு துணையாக இருந்திருப்பாளோ, இந்த விஷயம் கோமதிக்கும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பாண்டியனும் கோமதி கிட்ட, ஏன் கோமதி நீ இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டியா அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்கள் இந்த உண்மை தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ராஜியை நான் டியூஷன் எடுக்க விட்டுருக்கவே மாட்டேன். நீங்களும் என் மேலே இப்படி சந்தேகப்படுறீங்களா? உண்மையாகவே இந்த ராஜி டியூஷன் எடுக்க போன விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நீங்களே என்னை சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க கோமதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோமதி ராஜியவும் மீனாவையும் பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. கோவம் கோவமாக வருது. நம்ம பேச்சை மீறி இவங்களை நம்ம பொண்ணுங்க மாதிரி நினச்சதுக்கு இந்த ராஜியும் மீனாவும் இப்படி செஞ்சுட்டாங்களே, இனி இவங்க மூஞ்சில முழிக்கவே கூடாது, இவங்களை நம்பவே கூடாது, இவங்கக்கிட்ட சந்தோஷமாக எப்பயும் போல் பேசவே கூடாது. நான் ஒரு அம்மா மாதிரி இவங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டேன், அதனால தான் என்னையே ஏமாற்றி இந்த ராஜியும் மீனாவும் இப்படி செஞ்சு என் வீட்டுக்காரரை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சமையல் கட்டுக்கு வந்தாலும் சரி வெளியில் நிற்கும் போதும் சரி மீனாவை ராஜியை பார்க்கும் போதெல்லாம் இங்கே கோமதி ரொம்ப கோபமாக திட்டிக்கிட்டு அவங்கள ஏதாவது சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இதுக்கிடையில் வெளியூருக்கு போன சரவணனும் தங்கமயிலும் வீட்டுக்கு வர தங்கமயில் இதுதான் சரியான சமயம், இந்த ராஜியும் மீனாவும் எப்பயுமே தனியாகவே இருந்து பேசுவாங்க, எங்கே போனாலும் தனியாகவே போவாங்க, அவங்க கூட என்னை சேர்த்துக்கவே மாட்டாங்க, இதுதான் காரணம் போல். இப்படி வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயத்த செய்கிறதுக்காக தான் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் தனியாகவே நின்று பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க போல் அப்படின்ற மாதிரி ராஜியவும் மீனாவையும் பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜியால் ரொம்ப அவமானப்பட்டு நின்று பாண்டியன் ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த மயிலும் இங்கே பாண்டியனுக்கு ஆறுதலாக சொல்கிறாங்க, மாமா என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு இந்த ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் புரிஞ்சுப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு நல்ல பதில் கொடுக்கணும் மாமா, இந்த விஷயத்தை நீங்கள் சும்மா விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் ராஜி செஞ்ச தப்புக்கு நீங்கள் எதுக்கு மாமா தலை குனிஞ்சு நிற்கணும்? இது எல்லாத்தையுமே இந்த ராஜியும் மீனாவும் திட்டம் போட்டு தானே செஞ்சுருக்காங்க. அவங்க திருந்தினா மட்டும்தான் நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும். இனியாவது இவங்க ரெண்டு பேரும் எந்த விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட மறைக்காம நம்ம வீட்டுக்கு வாழ வந்த இந்த ராஜியும் மீனாவும் இனியாவது பொறுப்பாகவும் ஒரு நல்ல மருமகளாகவும் நடந்துப்பாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல இந்த மயில் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் ராஜிக்கும் இன்னொரு பக்கம் மீனாவுக்கும் ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் ஏதோ நம்ம வீட்டுக்கு தெரியாமல் இந்த ராஜியா டியூஷனுக்கு சேர்த்து விட்டுட்டோம், இவளும் போய் டியூஷன் எடுத்த விஷயம் தெரிய போய் தான் இப்போ இன்னைக்கு வந்த மயிலக்காலாம் நம்மளை இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மயிலக்காவுக்கு ஒரு விஷயம் கிடைச்சா போதும், அதை பெருசாக்கி அதை வச்சு அவமானப்படுத்தி எங்களை ரொம்ப அள வைக்கிறத மட்டுமே நோக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ என்னடானா வந்த உடனேயே இந்த மயிலக்கா ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப கோவமாக மயிலை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே மயில் எப்பயும் போல் வீட்டு வேலையெல்லாம் செய்ய இங்கே கோமதி ரொம்ப சந்தோஷமாக மயிலுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எப்பெல்லாம் ராஜியும் மீனாவும் பக்கத்தில் பேச வராங்களோ இங்கே கோமதி அவங்கக்கிட்ட பேச இஷ்டமே இல்லாத மாதிரி முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்த மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே மீனா ராஜிக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அத்தை ராஜியை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே ராஜி குடும்பத்தையே ஏமாத்திட்டான்ற கோவத்தில் இவங்கள முகம் கொடுத்து பேசாமல் இப்படி தள்ளி ஒதுக்கி வைக்கிறாங்களே, இதை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த வீட்டில் நமக்கு பாண்டியன் மாமா கிட்ட மட்டும்தான் மதிப்பும் மரியாதையும் இருக்குது. பாண்டியன் மாமா மட்டும்தான் என்னை பெருமையாக பேசுவாருன்னு நினச்சேன். ஆனால் வர வர கோமதி அத்தையும் என் பக்கம் சாஞ்சிட்ருக்காங்க. அதனால் பாவம் மீனாவும் ராஜியும் முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு என்ன பண்ணனே தெரியாமல் ரொம்ப சோகமாகவே இருக்காங்க. நல்லா அனுபவிக்கட்டும், எந்த விஷயத்துக்கும் என்னை சேர்த்துக்காம அவங்களே முடிவெடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. நான் பக்கத்தில் போனாலே இந்த மீனாக்கு அவ்வளோ கோவம் வரும். ஆனால் இப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே மீனா ராஜியை ரொம்பவே கோவமாக பேசி ஒதுக்கி வைக்கிறாங்க. இவங்க கிட்ட யாருமே பேச விரும்பல. இதை பார்க்க எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கு எனக்கு அப்படின்னு மயிலு இங்கே ராஜியும் மீனா கிட்டையும் யாருமே பேசாமல் எல்லாருமே அவங்கள திட்டிக்கிட்டு அவங்கள ஒதுக்கி வைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்ச மயிலு உடனே பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியமும், என்னடி மயிலு ஊருக்கு வந்துட்டியா? ஆமாம், வந்த உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, உன்னை வந்து நான் பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இங்கே வந்த உடனே பெரிய பிரச்சனையாயிருச்சு. நான் என்னவோ நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்சேன்ல, அதன் மூலமாக வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை கேள்வி கேட்பாங்க, அவமானப்படுத்துவாங்கன்னு நினச்சேம்மா. ஆனால் நான் அனுப்பின ஃபோட்டோஸை பற்றி யாரும் யோசிக்கவே முடியாத அளவுக்கு இந்த ராஜியால் பெரிய பிரச்சனை நடந்திருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஆமாம், அப்படி அந்த ராஜி பிள்ளை என்ன செஞ்சிச்சு? நானும் பயந்துக்கிட்டே இருந்தேன். நீ வேற அங்கே போன இடத்துல அப்படி இப்படின்னு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எனக்கும் உங்கள் மாமியார் வீட்டுக்குள்ள உள்ள எல்லாத்துக்குமே அனுப்பி விட்டுருந்தியா? அந்த ஃபோட்டோ மூலமாக உன் மாமனார் மாமியார்னு உன்னை திட்ட போகிறாங்க, உன்னை தப்பாக நினைக்க போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ராஜி கொண்டு வந்த ஒரு பெரிய பிரச்சனையால் பரவாயில்ல, உன்னை மறந்துட்டாங்க போல. ஆமாம், அந்த ராஜி அப்படி என்னதான் செஞ்சாலாம் அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். அதுக்கு உடனே மயிலு, ஏற்கனவே இந்த ராஜி கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வாரத்தில் 2 நாள் அந்த சென்டருக்கு போயிட்டு இருந்தாமா. ஆனால் அது எல்லாமே போய் கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ராஜி வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் எங்ககிட்ட எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு டியூஷன் எடுக்க போயிருக்காமா. ஹோம் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறதுக்காக போயிருக்கா. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மீனா தான். ஹோம் டியூஷனுக்கு போனால் மாதம் மாதம் 2000 ரூபா 2500 ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மீனா தான் இப்போ எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீனாவோட துணையோட இந்த ராஜியும் யாருக்கும் தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுத்திருக்கா. அந்நேரம் பார்த்து இந்த ராஜியோட சித்தப்பாவும் அந்த வீட்டுக்கு போக, இங்கே ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயம் சித்தப்பாவுக்கு தெரிஞ்சு இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு நிற்க வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. பாவம் பாண்டியன் மாமா இந்த ராஜியால் அவமானப்பட்டு நின்றுருக்காங்க. கோமதி அத்தைக்கும் இந்த ராஜி டியூஷன் தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் கோச்சிங் கிளாஸுக்கு போயிட்டு வரா போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்கம்மா. ஆனால் எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்துருச்சு. வீட்டில் உள்ள எல்லாரும் மீனாவையும் ராஜியும் ரொம்பவே திட்டி அவங்கக்கிட்ட இப்போ யாரும் பேசுகிறதே இல்லை. மீனாவும் ராஜியும் வழிய வழிய வந்து பேசினா கூட எல்லாரும் அவங்கள கோவமாக திட்டிட்டு போயிடுறாங்கம்மா. இந்த ராஜியும் மீனாவும் என்கிட்ட பேசாமல் என்னை என்னெல்லாம் பேச்சு பேசுனாங்கம்மா. இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம என்னை ஒதுக்கி வச்சாங்கல்ல. இப்போ பார்த்தீங்களா அவங்களுக்கு எப்படி நடந்திருக்குன்னுட்டு பாண்டியன் மாமா வெளுத்து தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதியத்தை ராஜி மீனாவை பார்த்தாலே அம்புட்டு கோவப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இந்த வீட்டோட பொறுப்பான மருமகன் நாதான்னு இங்கே பாண்டியன் மாமா தான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ கோமதியத்தையும் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் தாம்மா ஒன்றா செய்கிறோம், எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பாக்கியம் நல்லதாக போச்சு, இந்த ராஜியால் இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்காடி, இது தெரியாமல் போச்சே எனக்கு. இது தெரிய வந்திருந்தா நானும் சம்மந்தி வீட்டுக்கு போய் கொஞ்சம் சம்மந்தியவும் சம்மந்தி அம்மாவையும் ஏற்றி விட்டு இவங்க ரெண்டு பேரையும் நல்லா வெளுத்து வாங்க விட்டுருப்பேனே. எப்பயுமே உனக்கு தடையாக இருந்தது அந்த மீனா பிள்ளை தானே, இப்போ அவளோட சுயரூபம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல, ரொம்ப நல்லது, நீ அங்கே நிம்மதியாக இரு. அந்த ராஜியும் மீனாவும் சீக்கிரமாகவே அந்த வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் படித்த திமிரில் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்களாலலாம் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மயிலு, இந்த பிரச்சனையை நீ சும்மா விட்டுறவே கூடாது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை பெருசாக்கி நீ உன் மாமனார்கிட்டையும் உன் மாமியார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறது மட்டும் இல்லாமல் ராஜியை பற்றியும் இந்த மீனாவை பற்றியும் அடிக்கடி அவங்கக்கிட்ட போட்டு கொடுத்து தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அவங்கள முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வேலையை பாரு. அப்போ தான் நீ அந்த வீட்டில் மூத்த மருமகன்ற கெத்தோட சந்தோஷமாக தலை நிமிர்ந்து வாழ முடியும் மயிலு. ஏன்னா இந்த மீனாவும் ராஜியும் நல்லா படித்த பிள்ளைங்க. மீனா இப்போ வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரியே இந்த ராஜியும் படிப்பை முடிச்சுட்டு அவ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான்னு வையி, வீட்டு வேலை செய்ய விட்டுருவாங்க மயிலு உன்னை. அது வேற இல்லாமல் நீ நிறைய படிச்சிருக்கேன்னு வேற நான் பொய் சொல்லியிருக்கேன். இங்கே மற்ற ரெண்டு மருமகளும் வேலைக்கு போகிறாங்க, என் மயிலு படித்த நீ வேலைக்கு போகக்கூடாதான்னு உன் மாமனார் உன்னை பார்த்து கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்க, உன்னால் வேலைக்கும் போக முடியாது, நீ படிக்காதவன்ற விஷயமும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துடும். அதனால நீ உஷாராக இருக்கணும். எப்பயுமே அந்த வீட்டில் மீனா ராஜி ஒரு நல்ல மருமகளாக யாருக்குமே தென்படக்கூடாது. அவங்கள பற்றி எப்பயுமே நீ உன் மாமனார்கிட்டையும் உன் மாமியார்கிட்டையும் போட்டு கொடுத்து அவங்கள முதல்ல அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வேலையை நீ பார்க்கணும். உன் மாப்பிள்ளை சம்பாதிக்கிறத விட மீனா அதிகமாக சம்பாதிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட வீட்டுக்காரனும் நிறையா படிச்சிருக்கான். காலப்போக்கில் அந்த செந்திலும் வெளியில் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா உன் மாப்பிள்ளைக்கும் உனக்கும் அந்த வீட்டில் இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சி போயிடும். அப்புறம் மறுபடியும் நீ அழுதுகிட்டே எனக்கு ஃபோன் பண்ணி ஐடியா கேட்டுட்ருப்ப. அதனால இப்போவே நீ உஷாராக தெளிவாக இருந்துக்கணும். அந்த வீட்டில் நீ சொல்கிறத மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும். உன் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே எப்பயுமே உன்னோட மாமனார் மட்டும் இல்லாமல் உன் வீட்டுக்காரரும் தலையாட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி நீ நல்லபடியாக நடந்துக்கணும். மற்ற ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இதுதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே மயில், என்னம்மா இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கேன், அதுக்குள்ளே ராஜி மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, என்னால் எப்படிம்மா முடியும் அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே பாக்கியம், உன்னால் மட்டும்தான் முடியும்.
இங்கே.
ஏன்னா அவங்க இந்த ராஜி மீனா மேலே இப்போ யாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயமும் இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க மேலே கோவமாக இருக்கும்போது நீ இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை பெருசாக்கு, அப்போ என்னாகும், உன் மாமனாருக்கு இன்னும் அவங்க மேலே அதிகமாக கோவம் வரும். அவங்கள எப்படியாவது ஏதாவது பண்ணி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அவங்களால சந்தோஷமே இல்லை, நிம்மதி இல்லாமல் போச்சு அப்படின்னு நினப்பார்ல. அந்த மாதிரி செய் மயிலு. நான் அம்மா சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? உன் மாப்பிள்ளையும் இருக்கட்டும், உன்னுடைய மாமனாராக இருக்கட்டும், நீ சொல்கிற பேச்சை மட்டும்தான் கேட்கணும். அந்த வீட்டில் நீ மட்டும்தான் நல்லா இருக்கணும். அப்போ தான் நான் சொன்ன பொய்யெல்லாம் வெளியில் வராது அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மயிலும் சரிம்மா சரிம்மா நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ராஜி, இன்னொரு பக்கம் மீனா. வீட்டில் உள்ள யாருமே நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நம்ம மனசில் இருக்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நாம் என்ன சொல்ல வரோன்றதை கூட கோமதி அத்தையே கேட்க மாட்டேங்கிறாங்களே. கோமதி அத்தை முன்னாடிலாம் எங்ககிட்ட எவ்வளோ நல்லா பேசுவாங்க, நாங்கள் 3 பேரும் ஒன்றா உட்காந்து அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். இப்போ அவங்க பக்கத்தில் போனாலே வெடுக்குன்னு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஒரு மருமகளாகவும் இல்லை மகளாகவும் இல்லை, ஒரு ஆளாகவே எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன மயில் இவங்களை பார்த்து ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு, இதான் சரியான சமயம், பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டிதான், இவங்க 2 பேரும் அழுதுகிட்டே இருக்கணும், அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இங்கே ராஜிக்கிட்ட பேச போகிறாங்க. இங்கே மயில் ராஜிக்கிட்ட, ஏன் ராஜி நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, என்னதான் மீனா படித்து வெளியில் வேலைக்கு போனாலும் நீ இப்போ படிக்கிற பிள்ளை, அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு மாமாவுக்கு இப்படி அவமானத்தை தேடி கொடுத்துருக்கே, இதெல்லாம் சரியா? நானும் தான் படிச்சிருக்கேன், ஆனால் வெளியில் போய் வேலை செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு யோசிக்கவா செய்கிறேன்? இந்த வீட்டோட நல்ல மருமகளாக இருந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நான் யோசிக்கிற மாதிரி உன்னால் யோசிக்கவே முடியாதா? அது மட்டும் இல்லை, கதிர் தம்பியாக இருக்கட்டும் பாண்டியன் மாமாவாக இருக்கட்டும், நீ டியூஷன் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லியும் இந்த மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலை செய்ய போய் தானே இப்போ கோமதி அத்தையாக இருக்கட்டும், இங்கே கதிர் பாண்டியன் மாமான்னு எல்லாரும் ஒன்றால் மன வருத்தத்தில் இருக்காங்க, உங்கள் 2 பேர்கிட்டையும் பேசாமல் இருக்காங்க. ஏன் மீனா, நீங்கள் மூத்தவங்க தானே, நீங்களுமா சொல்லி புரிய வைக்காமல் இப்படி ஒரு வேலையை செய்யணும்? பாவம் பாண்டியன் மாமா ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாரு, எதையோ பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த வீட்டோட நல்ல மருமகளாக இருந்து பாண்டியன் மாமாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணுமே தவிர்த்து இப்படியா அவங்கள திட்டு வாங்க வைக்கிறது, இப்படியா எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறது, நீங்கள் செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு மீனா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க மயில். ஏற்கனவே வீட்டில் உள்ள யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மன வேதனை இருந்த மீனாவும் ராஜியும் இங்கே மயில் பேச ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இருந்தாலும் ஏதாவது எதிர்த்து பேசினா இதன் மூலமாக பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. ஆனால் மயில் சும்மா விடாமல் இந்த பிரச்சனையை பற்றி இங்கே கோமதி இன்னொரு தடவை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் இந்த பிரச்சனையை எப்படியாவது பெருசாக்கணும்னு நினச்ச மயில் இங்கே ராஜிக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ராஜியும் மீனாவும் செஞ்ச தப்பை சொல்லி சொல்லி காமிச்சு அவங்கள வேதனைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதிகமாக கோவப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திலேயே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி, நான் உனக்கு ஒரு அக்காவாக இருக்கிறதா நீ நினச்சிக்க.
எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட பேச வரும்போதெல்லாம் நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, எனக்கு அட்வைஸ் பண்ண நீங்கள் யாருன்னு சொன்னியே, இப்போ பார்த்தியா வீட்டில் உள்ள எல்லாரும் எம்பிட்டு சோகமாக இருக்காங்கன்னுட்டு. எவ்வளோ சந்தோஷமாக இருந்த குடும்பம் இது. உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் பேசின பேச்சால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் இங்கே பாண்டியன் மாமா மட்டும் இல்லாமல் இங்கே கதிராக இருக்கட்டும், என் வீட்டுக்காரராக இருக்கட்டும், செந்தில் தம்பியாக இருக்கட்டும், கோமதி அத்தையாக இருக்கட்டும், எல்லாருமே அம்பட்டுக்கு வேதனையில் இருக்காங்க. இதுக்கு காரணம் நீங்கள் தானே. இனியாவது எந்த விஷயத்தையும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க, புரியுதா? இதெல்லாம் பெரிய தப்பு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லிட்டே செய்யுங்க. அப்போ தான் பின்னாடி பிரச்சனை வந்தாலும் மாமா நமக்கு துணையாக நிற்பாங்க. நான்லாம் ஒரு நாள் கூட பாண்டியன் மாமா கிட்டேயோ இல்லை கோமதி அத்தைக்கிட்டேயோ பொய் சொல்லணும்னு நினச்சது கூட இல்லை தெரியுமா? ஏன்னா என் அப்பாவும் அம்மாவும் என்னை அப்படி அழகாக வளர்த்துருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அவங்க போகக்கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு போனதே கிடையாது. ஆனால் நீங்கள் என்னடானா உங்கள் அப்பா அம்மா பேச்சை மீறி தானே இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டீங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் நீங்கள் இப்போ மதிப்பு தராமல் மரியாதை கொடுக்காம அவங்க பேச்சை மீறி செய்கிற செயலால் நீங்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க ராஜி அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி உடனே ரொம்ப கோவமா, அக்கா நிப்பாட்டுங்க, ஏற்கனவே மன வேதனையில் இருக்கும். பாண்டியன் மாமா என்னால் தான் அவமானப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனி இந்த தப்பை செய்யக்கூடாதுன்ற முடிவில் இருக்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஏன் இதையே சொல்லி காமிச்சு இன்னும் வருத்தப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? அதான் நீங்கள் சொன்னீங்களே கிச்சனில் எப்பயுமே வேலை இருக்கும்னுட்டு, அதை போய் பாருங்கள். இதை விட்டுட்டு தேவையில்லாமல் எதையோ பேச வந்துக்கிட்டு எங்களை ஏன் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே மயில், இந்த கோவத்தால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இந்த நிலமையில இருக்கீங்க. நான் மாமாவோட மனசில் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருக்கேன். எப்பயுமே திருந்தாத நீங்கள் இனி திருந்தவா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நாம என்னவோ நல்லதை சொல்லலாம்னு நினச்சி இந்த மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் பேச போனா நம்ம எதை பேசினாலும் தப்புன்னுட்டு இந்த ராஜி எப்படியெல்லாம் நம்மளை அங்கேருந்து அனுப்புறா பாரு அப்படின்னு ராஜியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப கோவமா மயில் அங்கே கிச்சனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இவகிட்ட பேச போனதுக்கு நம்ம வேலையவாது பார்த்துருக்கலாம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இங்கே உடனே மீனா ராஜிக்கிட்ட, பொறுமையா இரு ராஜி, மயிலக்காவை பற்றி உனக்கு தெரியாதா? ஏற்கனவே நடந்த பிரச்சனையை பெருசாக்கி அவங்க அதில் குளிர்காயணும், மறுபடியும் நம்ம மாமா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் உனக்கு அட்வைஸ் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இப்போ நம்ம என்ன பேசினாலும் பாண்டியன் மாமாவோட கோபம் நம்ம பக்கம் தான் திரும்பும். மறுபடியும் மயிலக்கா ஒரு நல்ல மருமக அப்படின்ற பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம் விடு. அத்தையோட கோவத்தை பற்றி உனக்கு தெரியாதா? இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே போச்சுன்னா அத்தை இதெல்லாம் மறந்துடுவாங்க. எப்பயும் போல் நம்மக்கிட்ட சந்தோஷமாக பேசி பழக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்த வீட்டில் யாருமே நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மயிலக்கா நம்மளை இப்படி வேதனைப்படுத்தணும்னு வந்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு இங்கே ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. இன்னொரு பக்கம் பாண்டியன் சொன்னதால் அங்கே லாக்கரில் இருக்க எல்லா நகையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க கோமதியும் மயிலும். இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த நகையை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே மீனா கோமதி கிட்ட, அத்தை என் நகை எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ நீ ஏன் பத்திரமா வச்சுக்கோ, அப்புறம் உன் நகையை நான் லாக் என்னுடைய பீரோவில் வைக்க ஏதாவது காணாமல் போச்சுன்னா அதுலேயும் என் பேர் தான் வந்து நிற்கும், உங்கள் உங்கள் நகையை நீங்களே வச்சுக்கோங்க, நான் யார்தையும் இனி பார்க்குறதா இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. இங்கே உடனே மீனா, வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, நான் ஏமா ஓ நகையை வச்சுக்கணும், நீ என் பேச்சை கேட்காத போது நான் மட்டும் உனக்காக எல்லாத்தையும் செய்யணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் அம்மா கொடுத்த நகையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கே ராஜியும் அவங்க அம்மா கொடுத்த நகையை ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே எல்லாருமே நகையெல்லாம் கரெக்டாக இருக்கா, வச்சது வச்சபடியே இருக்கான்னு சொல்லி எல்லா நகையவும் பார்த்துட்ருக்காங்க. இங்கே தங்கமயிலு ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. நம்ம நகை கவரிங்கிற விஷயம் தெரிய வந்துருமோ, இவங்க முன்னாடி நகை எடுத்து பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்க இங்கே காசி மாலையை எடுத்து பார்க்குறாங்க தங்கமயிலு. காசி மாலையில் உள்ள எல்லா நகையுமே அந்த கருத்து போயிருக்குது. அந்த நகையை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, எல்லாமே கருத்து போயிருக்கு, இந்த விஷயம் மட்டும் இங்கே பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்னு சொல்ல உடனே எங்கள் அரசியும், அண்ணி நான் காசி மாலையை மட்டும்தான் அண்ணி போட்டு பார்த்ததே இல்லை, எங்கள் அப்பா எனக்கு நல்ல டிசைன் டிசைனாக நகையை வாங்கி கொடுத்துருக்காங்க, ஆனால் இது ரொம்ப பழைய மாடல், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, தரீங்களான்னு கேட்கும்போது இங்கே மயில் அந்த நகையை கொடுக்க மனசு இல்லாமல், ஏன்னா இது கவரிங் நகையாச்சே, அரசிக்கிட்ட கொடுத்தா வசமாக மாட்டிப்போமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அதை கையிலேயே வச்சுக்கிட்டு கொடுக்க மனசு இல்லாமல் இருக்கும்போது உடனே கோமதி, என் மயில் என் பொண்ணு அதை கேட்குறாளே ஆசைப்பட்டு கொடுத்தாதான் என்னவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தங்க மயில் இதை கொடுத்தா நான் மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி திருத்திருன்னு முழிக்க இங்கே அரசியும் இங்கே மயிலோட கையில இருந்து அந்த நகையை வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா அதை எல்லாத்தையுமே இங்கே ராஜி தான் இங்கே அரசிக்கு போட்டு விடுறாங்க. கண்ணாடி முன்னாடி நின்று அரசியும் கரெக்டாக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ராஜி கண்டுபிடிக்கிறாங்க. ஆமாம் அரசி, நீ போட்டிருக்க மற்ற நகை எல்லாமே நல்லா பளபளன்னு இருக்குது, ஆனால் மயிலக்காவோட நகை மட்டும் என்ன கருப்பாக இருக்குது, கருத்து போயிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அரசி கூப்பிடுறாங்க, அம்மா இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே கோமதியும், என்னடி நகையை போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்போ எதுக்கு என்ன கூப்பிடுற அப்படின்னு கேட்க, அம்மா இங்கே பாருங்க நம்ம நகையெல்லாம் போட்டிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே கூட மயிலக்காவோட மயிலண்ணியோட நகையும் போட்டிருந்தேன்ல, அண்ணியோட நகை மட்டும் கருத்து போயிருக்குதுமா, இது உண்மையாகவே தங்கம் தானா, வந்து பாரேன் அப்படின்னு சொல்ல கோமதியும் என்ன இந்த அரசி இப்படி சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு போய் பார்க்க இங்கே அரசி போட்டிருந்த மற்ற நகை எல்லாமே பளபளன்னு இருக்குது, ஆனால் மயிலோட நகை மட்டுமே கருத்து போய் இருக்கிறத ராஜி மூலமாக கோமதிக்கு தெரிய வருது. உடனே கோமதி, என் பிள்ளை ராஜி இது உண்மையாகவே தங்கம் தானா அப்படின்னு சொல்ல, அத்தை அதை கொடுங்க அப்படின்னு ராஜி அந்த நகையை கையில் வாங்கி பார்த்துட்டு திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. அது தங்கம் இல்லைன்னு ராஜிக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த நகை கவரிங், அதனால தான் மயிலக்கா இந்த நகையை அரசிக்கு கொடுக்கவே பயந்து பயந்து கையில் வச்சுட்டு இருந்திருக்காங்க போல. இது என்ன உண்மையோ ஏதோ தெரியல, நீங்களே போய் கண்டுபிடிங்க, நீங்களே போய் உங்கள் மருமக கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. இங்கே கோமதி ரொம்ப கோவமா அந்த காசி மாலையை கையில் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் பயந்துட்டு இருந்த மயிலுக்கிட்ட, என் பிள்ளை மயிலு இது என்ன தங்க நகையா? ஆமாம் எல்லாமே கருத்து போயிருக்கு, எங்களோட தங்க நகையெல்லாம் பளபளன்னு அப்படியே இருக்கும்போது ஒன்று மட்டும் எப்படி கருத்து போக வாய்ப்பு இருக்குது? உண்மையாகவே சொல்லு, இது தங்கமா இல்லையா? ஏ ராஜி, அந்த மயிலோட பேக்கில் இருக்க மற்ற நகையெல்லாம் எடுத்துப்பாரு, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு கோமதி சொன்ன உடனே மீனாவும் ராஜியும் மயிலோட நகையில் இருக்க பேக்கில் இருக்க மற்ற நகையெல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா நகையுமே அங்கங்கே கருத்து போயிருக்குது. இதை பார்த்த உடனே இங்கே ராஜி சொல்லிடுறாங்க, அம்புட்டு நகையும் அப்போ கவரிங்கா, இது தெரியாமல் இதை வேற பணம் கட்டி லாக்கரில் வச்சுருந்தோம். அத்தை இந்த உண்மையை மயிலக்கா சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. ஏதோ அவங்க அம்மா 80 பவுன் 90 பவுன் நகை போட்டு விட்டதா அந்த மாதிரி பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. கல்யாணத்தில் வந்தவங்க எல்லார்கிட்டையுமே நகையை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எம்பிட்டு போய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா அத்தை? நான் ஏதோ கதிர்க்கு உதவி செய்யணுமேனு டியூஷன் எடுக்க போனதே பெரிய உண்மையை மறைச்சிட்டேன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் என்கிட்ட பேசாமல் இருக்கீங்க. அப்பப்போ என்னை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் கூட திட்டிக்கிட்டே போகிறீங்க அத்தை. ஆனால் மயிலக்கா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க மயிலக்கா. இதெல்லாம் பெருசாக நினைக்காம அப்படியே விட்டுறீங்க. ஆனால் நான் மட்டும் செஞ்ச அந்த சின்ன தப்பை மனசில் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பேசுகிறீங்க அத்தை அப்படின்னு ராஜி கேட்க, இங்கே மயிலுக்கு பதில் பேச முடியல. வேர்த்து ஊற்றுது, தலையெல்லாம் சுற்றுது. நான் மாட்டிக்கிட்டேன். இந்த ராஜி என்னை வசமாக மாட்டி விட்டுட்டா. நான் என்னவோ இந்த நகையெல்லாம் பத்திரமா கொண்டு போய் வச்சுருவோம், அம்மாவை வர சொல்லி இந்த நகையை அப்படியே கொடுத்து அனுப்பிடுவோம், அப்போ தான் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கவரிங் நகைன்னு எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கும்ல நினச்சிருந்தேன். எங்கள் அம்மாவும் அதை தான் சொன்னாங்க, உன்னை பார்க்க வர சாக்கில் இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போயிடுறேன்டி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இப்படி இந்த ராஜி இது எல்லாமே கவரிங் நகைன்னு கோமதி அத்தைக்கிட்ட சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தங்கமயிலு. இங்கே மீனாவும் இந்த தங்கமயிலக்காவை சும்மா விடக்கூடாது, என்ன பேச்சு பேசுனாங்க, அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரச்சனையை ஏதாவது செஞ்சு அதிகப்படுத்தணும், அந்த பிரச்சனை மூலமாக நானும் ராஜியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சாங்க. இவங்களையா சும்மா விடுறது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பக்கம் ராஜி, இன்னொரு பக்கம் மீனா நிற்க வச்சு தங்கமயில வெளுத்து வாங்குறாங்க. தங்கமயிலுக்கு ஒன்றுமே முடியல, இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேசவே முடியல. உடனே கோமதி, ஆமாம் இந்த விஷயத்த உங்கள் அம்மா எதுக்காக மறைச்சாங்க? இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருந்தோம் நீ என்ன குடும்பத்தை ஏமாற்றி நல்ல மருமகளாக இருக்கலாம் நடிச்சிட்டு இருக்கியா? உன்னை போய் நம்பினேன் பாரு. நீ செஞ்ச வேலைக்கு அந்த ராஜியும் மீனாவும் எவ்வளவோ பரவாயில்ல, அவங்க தான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னுட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க மேலே அம்புட்டு கோவமாக இருந்தோம். நான் கூட இவங்ககிட்ட பேசவே கூடாதுன்ற முடிவில் இருந்தேன். ஆனால் நீ எம்புட்டு பெரிய ஆளுன்னு இப்போ தானே தெரிஞ்சிருக்கு. நகை எல்லாமே கவரிங் நகை, ஆனால் 80 பவுன் நகைன்னு பொய் சொல்லி உங்கள் அம்மா இங்கே என் பையன் சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. உன்னை சும்மா விடுவேனா நான்? இந்த இதில் வேற நீ மீனா ராஜிக்கு அட்வைஸ் வேற பண்ணிகிட்ருக்கியா? அதை பார்த்து உன் மேலே பெருமைப்பட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது உங்கள் அம்மா மட்டும் ஏமாத்தலை, நீயும் சேர்ந்து தான் அந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கேன்னு. வரட்டும் என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வரட்டும், உன்னோட கருத்து போன அந்த கவரிங் நகையை அவர் முன்னாடி காட்டி நீ எப்படிப்பட்ட ஆளுன்றதை நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க கோமதி. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்கு வந்த 3 மருமகளும் எனக்கு ஏற்ற மருமகன் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மீனாவும் ராஜியும் என் பேச்சை மீறி வெளியில் அவங்க இஷ்டத்துக்கு வேலைக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. நீ என்னடானா குடும்பத்தையே ஏமாத்திட்டு நல்ல மருமகன்ற பேரை வாங்கிட்டு இருக்க. ஆக மொத்தத்தில் எனக்கு கிடைச்ச மருமகளை வச்சு நான் யாராலையும் சந்தோஷப்படவே முடியாது போல அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க கோமதி. இங்கே உடனே ராஜி, என்ன மயிலக்கா நேற்று என்னவோ என்னால் தான் இங்கே பாண்டியன் மாமா அவமானப்பட்டு நின்னாங்கன்னு அப்படி இப்படின்னு பேசுனீங்க. நீங்கள் மட்டும் என்ன நல்ல விஷயமா செஞ்சு வச்சுருக்கீங்க? நீங்கள் குடும்பத்தை ஏமாத்தலையா? நீங்கள் பொய் சொல்லலையா? அதுவும் எம்பிட்டு பெரிய பொய். நானாவது என் புருஷனுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் டியூஷன் எடுக்கிறதுக்காகவே போனேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியே குடும்பத்தை ஏமாத்திட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கீங்க.
இந்த வீட்டோட மூத்த மருமக உனக்கு வந்து அட்வைஸ் பண்ண வந்திருக்கேன்னு அப்படி இப்படின்னு ரொம்ப நல்ல விதமாக பேசுனீங்க. நான் வீட்டில் யார்கிட்டயும் பொய் சொன்னதில்லை, ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பேன், எனக்கு யாரையும் ஏமாற்ற தெரியாதுன்னுட்டு. இதை தான் உங்கள் அம்மா அப்பா கற்றுக் கொடுத்தாங்களா? அப்போ இப்போ சொன்னதெல்லாம் பொய் இல்லையா? இந்த நகை எல்லாமே தங்கம்னு நீங்கள் சொன்னதெல்லாம் அம்புட்டும் பொய் தானே? என்ன நடந்தாலும் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும்னு சொன்னீங்களே, அப்போ உங்கள் அம்மா கவரிங் நகையை போட்டு விட்ட விஷயமும் பாண்டியன் மாமாவுக்கு தெரியுமா என்ன? தெரியாதுல்ல. உங்கள் விஷயம்னா வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சி பக்குவமாக வச்சுப்பீங்க. இதே அடுத்த ஆளாக போட்டு கொடுக்கறதுனா முன்னாடி ஆளாக வந்து நிற்கிறீங்கல்ல. இப்போ உங்கள் லட்சணம் என்னன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு மயிலக்கா. இனி எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாண்டியன் மாமா உங்களை வீட்டில் இருக்க விடுவாரோ இருக்க விட மாட்டாரோ, இனி எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா என்ன நடந்தாலும் அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் என்கிட்ட பேச வரமாட்டீங்கல்ல. இனியாவது புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் திருந்துங்க, அப்புறம் எங்களை பற்றி பேசலாம். திருந்தாத நீங்கள்லாம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வரதோ இல்லை தேவையில்லாமல் எங்கள் மனசை வேதனைப்படுத்துகிறதோ இப்படி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ராஜி ரொம்ப கோவமாக அழுதுட்டுருக்க மயிலை வெளுத்து வாங்குறாங்க. கல்யாணத்துக்காக அடுக்கடுக்காக பொய்யை சொல்லி ஏமாத்தின நீங்கள்லாம் இந்த வீட்டில் பொறுப்பான மருமகன்ற பேரை வாங்கியிருக்கீங்க. அம்புட்டும் நடிப்பு. உங்களை மாதிரி ஆளை தானே வீட்டில் உள்ள எல்லாருமே நம்புகிறாங்க. இதை மட்டுமா செஞ்சுருக்கீங்க? ஏற்கனவே அந்த ரூமுக்காக 26,000 ரூபா கட்டியிருக்கீங்க சொல்லையா, அதை கூட மறைச்சிட்டிங்கள மயிலக்கா அப்படின்னு ராஜி போட்டு கொடுக்குறாங்க கோமதி கிட்ட. இங்கே ராஜி இப்படி சொன்னதை கேட்டு கோமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏ ராஜி, என்னடி சொல்கிற? ஏதோ அந்த ரூமுக்காக வெறும் 5,000 ரூபா தானே கட்டணும்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்டலாம் பணத்தெல்லாம் வாங்கி கட்டினாலே நீ என்னவோ 26,000 ரூபான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லத்த இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா இங்கே கதிரும் இங்கே மீனா அக்காவோட வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் இந்த பணத்தையே போட்டு விட்டாங்க. மயிலக்கா நல்லா திட்டம் போட்டு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து தான் இங்கே சரவணன் மாமாவையே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. 5,000 ரூபா புக் பண்ணது வெறும் அட்வான்ஸ் புக்கிங் தான். மேற்கொண்டு அங்கே ரூமுக்கு போய் 21,000 ரூபா கெட்டினா தான் அங்கே ரூம் சாவியே தருவோன்னு சொன்னதால் என்ன பண்ணனே தெரியாமல் கதிருக்கு ஃபோன் பண்ணி கேட்க இவனும் ஏதோ பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டு விட்டுட்டாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஏதோ எந்த உண்மையும் மறைச்சதே இல்லைன்னு மயிலக்கா அந்த பேச்சு பேசினாங்க. சொன்னது அம்பட்டும் பொய். மட்டும் இல்லாமல் அந்த ரூமில் 3 நாள் தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே 26,000 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த உண்மையை சொன்னாங்களா? இல்லை இந்த நகைலாம் தங்கம் இல்லை கவரிங்கிற உண்மையை சொன்னாங்களா? இப்படி இந்த மயிலக்கா சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் மற்றவங்களோட பிரச்சனையில் தலையிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கி குளிர்காயறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட எங்களை திட்டுவாங்க வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் என்ன பேச்சு பேசுகிறாங்க இந்த மயிலக்கா. இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? இவங்களை பற்றி தெரிஞ்சிருந்தோம் இவங்களோட விஷயம் வெளியில் வந்தால் என்ன ஆகுன்றதை யோசிக்காமல் எப்போ பார்த்தாலும் ஏன் என்னை பற்றியும் மீனாக்காவை பற்றி இவங்க தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. மயிலக்கா, இதோட நிறுத்திக்கங்க. இனி ஒரு தடவை எங்கள் பிரச்சனையில் தலையிட்டு ஏதோ அட்வைஸ் பண்ணுறேன்னுட்டு சொன்னதையே சொல்லி மறுபடியும் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அப்புறம் அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், புரியுதா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல இங்கே மீனா ரொம்ப சிரிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்குது மயிலக்காவுக்கு. கோமதி அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. பாண்டியன் மாமா வந்த உடனே இன்னைக்கு மயிலக்காவை நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ கேட்கட்டும், அதெல்லாம் பார்க்க நானும் ஆர்வமாக தான் இருக்கேன். மயிலக்கா வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏற்கனவே தங்கமயில் வச்சிருக்க நகை எல்லாமே கவரிங்கிறது தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே வெளியூருக்கு போய் ரூமில் தங்குறதுக்கு 26,000 ரூபா கட்டியிருக்காங்கன்ற விஷயம் கோமதிக்கு தெரிய வந்ததால் தங்கமயில் மேலே கோமதி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. என் வீட்டுக்காரர் வந்த உடனே இந்த விஷயத்த சொல்லி இந்த மயிலை உண்டு இல்லைன்னு பண்ணணும், எம்புட்டு விஷயத்த ஏமாத்திருக்கா, பொய்யா சொல்லியிருக்கா, இதில் வேற என் வீட்டுக்காரர் எப்பயுமே இவ தான் நல்ல மருமக அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. இன்னைக்கு இருக்குது இந்த தங்கமயிலுக்கு. தங்கமயிலை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் எம்பிட்டு போய் சொல்லியிருக்காங்க. வரட்டும் அவங்களையும் நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கோமதி தங்கமயிலை பற்றின உண்மை ராஜி மூலமாக தெரிய வந்ததால் தங்கமயில் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. தன்னை பற்றின உண்மை எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த ராஜி மூலமாக தெரிய வந்துருச்சு. நான் வேற வசமாக மாட்டிக்கிட்டேனே, இன்னும் இந்த விஷயம் என் வீட்டுக்காரருக்கும் இல்லை பாண்டியன் மாமாவுக்கும் தெரிய வந்தால் என்னெல்லாம் சொல்ல போகிறாங்களோ, இந்த வீட்டில் இனி இருக்க போகிறேன்னா இல்லை எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் என்னை அனுப்பி வைக்க போகிறாங்களான்னு தெரியலையேன்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க தங்கமயில். இதை பார்த்து ராஜியும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்காத மயில் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. பதில் பேச முடியாமல் இருக்காங்க.